bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வாழ்க்கையில போராட்டம் இருக்கலாம், போராட்டமே வாழ்க்கையாக அமைந்து விடக்கூடாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்தவரை கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடுமையான சோதனைகளை தந்த ஒரு ஆண்டாகத்தான் மிதுன ராசிக்கு அமைந்து விட்டது. அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை சோழி பிரசனத்தின் மூலமாக நாம பார்க்கலாம். அதற்கு முன் மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு நல்ல ஆத்மா மனதார நல்லா இருங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது என்று ஆசீர்வாதம் இருக்கு பாருங்களா, அதற்கு ஈடே கிடையாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு பிரத்யேகரா உபாசகன், விஷ்ணுமாயா சேவகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு அற்புதமான ஒரு ஆண்டாக, நம்பிக்கை தரக்கூடிய ஆண்டாக, பிரச்சனை இல்லாத ஆண்டாக மிதுனராசிக்கு அமைய வேண்டும். எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயினை தியானிக்கிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடந்த ஆண்டினுடைய ஏமாற்றங்கள் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டு தான் இந்த ஆண்டு. காரணம், ஒரு மனிதனுடைய வெற்றி அவருடைய திறமையும் அறிவும் மட்டுமே அல்ல, கடுமையாக உழைத்தாலும் கூட அந்த விளைவு நமக்கு பலன் தருமானா ஏமாற்றம் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது எத்தனையோ போராட்டம், ஒரு காரியத்தை நீங்க அடையலைன்னா எவ்வளவு போராட்டங்கள், தொழில் ரீதியா மன ரீதியா எத்தனை பிரச்சனைகளை உங்கள் குடும்பத்தில் நீங்கள் இதுவரை சந்தித்து வந்து விட்டீர்கள். நல்ல திருமண வாழ்வு அமையும் என்று தானே திருமணம் செய்தீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது அதுல ஒரு ஏமாற்றத்தை தான் சந்தித்தீர்கள். குடும்பத்துல பிரச்சனையை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு ஆண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஆண்டு தான். நவ கோள்கள்ல பாத்தீங்கன்னா மூன்று கிரகங்களுக்கு சிறப்பு. அந்த மூன்று கிரகங்கள் காரணம் என்ன, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சனியும் ராகுவும் கடந்து சென்று விட்டார்கள், பயிற்சியாகி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்த வரைக்கும் ஒரே பயிற்சி தான் குரு பயிற்சி. அதுவும் குருவை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு காலகட்டம் மிதுன ராசிக்கு ஒரு நல்ல மாற்றம். நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. மே ஒன்று வரை கவனமா பொறுமையா நிதானமாக இருந்து விடுவீர்கள். ஆனால் கொஞ்சம் யோசிக்கணும்.
எந்த முயற்சியா இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை. அப்ப உதாரணமா சொல்ல போனா திருமணம், திருமணத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே திருமணமானவர்கள் வாழ்க்கையில பிரச்சனை தான், நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை தான், கலங்கி போன ஒரு நிலையைத்தான் மிதுன ராசியில ஆண் பெண் இருவருமே சந்தித்து வந்தீர்கள். ஆண்களை விட பெண்களுடைய வாழ்க்கை பரிதாபமான ஒரு நிலை தான். ஒரு அனாதை போன்ற ஒரு வாழ்வு வாழ்ந்து விட்டீர்கள் மிதுனராசி சகோதர சகோதரிகளை. அனாதை தான், தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க, கணவன் இருக்கான், பிள்ளைகள் இருக்காங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அனாதையாக நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலையைத்தான் கடந்த ஆண்டு சந்தித்து வந்தீர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாகத்தான் நம்ம ஏன் அடித்து சொல்கின்றேன், காரணம் இருக்கின்றது. மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் பலம் வாய்ந்த கிரகன் சூரியன். ஒரு மனிதன் சூரியன் மட்டும் சரியாக அமையலைங்க. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், சனியை பார்த்து பயப்படுகின்றோம், ராகுவை பார்த்து அச்சப்படுகின்றோம், களத்திரக்காரனை சுக்கிரனை பார்த்து நடுங்குகின்றோம். இவையெல்லாம் நடுங்கக்கூடிய கர்மாவின் பலன் தானே. அந்த வகையில மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதனும் சுக்கிரனும் சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். அதனாலதான் சொல்ற கொஞ்சம் மே மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமான ஒரு போக்கை கையாளுங்கள். எளிதில் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, நண்பனும் பகைவனாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. சந்தோஷம் மட்டுமே என் வாயிலிருந்து வார்த்தைகளாக வெளிவரவில்லை, கவனமா இருக்க வேண்டும். ஒரே ஒரு நிகழ்வை சொல்லுகின்றேன், புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரமத்துல ரெண்டு குரு பேசுறாரு. ஒரு குருவுக்கு தாகம் ஏற்படுகின்றது. உடனே தண்ணி வேணும்னு கேட்கிறாரு. இந்த குரு சொல்றார், அங்கிருந்து தன்னுடைய சீடனை அழைத்து போய் தண்ணி கொண்டு வா என்று கேட்கிறார். அவன் ஒரு குடத்தை எடுத்துக்கொண்டு நகருகின்றார். அந்த குரு அந்த சீடனை அழைத்து அவன் தலையில ஒரு கொட்டு வைக்கிறார். ஏன் என்னை கொட்டினீர்கள் குருவே என்று அவன் கேட்கும் போது, நான் எந்த தவறும் செய், நீ பானையை உடைத்து விட்டால் நான் இன்னும் தண்ணியை கொண்டு வர, உடைத்த பிறகு உன்னை குட்டுவதனால என்ன பலன் என்று கூறுகிறார். அர்த்தம் புரியும் நினைக்கிறேன். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை மட்டும் நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு முறை நான் சொன்னதை கவனமாக இருந்து விட்டால், எச்சரிக்கையாக இருந்து விட்டால், தொழில வெற்றிங்க, வாழ்க்கையில வெற்றிங்க. எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ, மண்ணாகட்டும் பெண்ணாகட்டும் பொண்ணாகட்டும், திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த அமைத்து தருகிற ஒன்றையோடு சொல்லிக் கொள்கிறேன். மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், மிதுனத்தை பொறுத்தவரைக்கும் சனியினுடைய பங்கு ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு சிறப்புங்க. இது உங்களுக்கு அருமையா அமைஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டரை வருட காலத்துல ரெண்டு வருட காலம் சனியினுடைய வலையில நீங்க இருக்க போறீங்க. அற்புதங்க. உங்க வாழ்க்கையில ராகு கேது கொடுத்த நற்பலன்களை எல்லாம் தடுத்தவர் யாருன்னா சனி பகவான் தான். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே சனி பகவான் தான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். கைவிட்ட போனது, கைவிட்டு போன பொருள் நான் சொல்லலை, கைவிட்டு போன எதுவாயினும், கைவிட்டு போன மனைவியா இருக்கலாம், இல்ல கணவனா இருக்கலாம், நம்மை விட்டு நகர்ந்த நம்முடைய சந்தோஷம் நம்மை விட்டு நகர்ந்த இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. கைவிட்டு போன பொருள் வீடாகட்டும் தொழிலாகட்டும் ஏதோ ஒன்றாக இருந்தாலும் கூட அதை திரும்ப அறைய அடையக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு சூரியன் தரப்போகின்றார். நான் பெரும்பாலும் ஜோதிடத்துல சூரியனை அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. சூரியனுடைய பங்கு குறுகியது தான். சூரியன் அவ்வளவு சீக்கிரம் நாம் நெருங்க முடியாது அல்லவா? அந்த வகையில பார்க்கும்பொழுது சூரியனை மிதுனராசியில அற்புதம் அற்புதம் என்றே சொல்வேன். சூரியன் ஒருவனே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க வாழ்க்கைக்கு ஒளி தரப்போகின்றார். இருண்ட வாழ்வு, கலங்கிய வாழ்வு, கண்ணீர் சிந்திய வாழ்வுல நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தரப்போகக்கூடிய கிரகங்கள் மூன்று கிரகங்கள், சூரியனும் புதனும் சுக்கிரனும். கலத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலை, குடும்பத்தில் ஏனோ தானோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, ஏண்டா வீட்டுக்கு வந்தோம் என்ற ஒரு நிலை மாறி நிம்மதி தருகின்ற ஒரு வாழ்வு. சரியான தொழில் அமையல, அமைந்த தொழிலும் நிம்மதி தரவில்லை என்ற ஒரு காலகட்டத்தில் அத்தனையிலும் ஒரு நல்ல மாற்றம், தொழில நல்ல முன்னேற்றத்தை தரப்போகின்றார் சனி பகவான். சூரியனும் புதனும் சுக்கிரனும் கூடிய சனி அற்புதமான மாற்றத்தை தரப்போகின்றார். நான் சொன்ன மாதிரிதான் மே ஒன்னாம் தேதி வரைக்கும் கவனமா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் குருவினுடைய பார்வை முழுமையாகப்படுகின்றது. குருவின் பார்வை பருவதனால இழந்ததை திரும்ப தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். பணம் வந்தாலும் அந்த பணம் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். வாங்கிய கடனை அடைப்பதற்கு மேலும் மேலும் கடன் வாங்கி கஷ்டப்பட்டவங்க நிலை வாங்கி ரெண்டு விஷயத்துல நீங்க நிம்மதி பெறப்பட, ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய, ரணம் என்றால் நோய் புண் என்று சொல்வார்கள், ருணம் என்றால் கடன். அந்த ரெண்டிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிறப்பிலிருந்து இறப்பு வரை இந்த கடன் தொடரும், நோயும் தொடரும். அந்த ரெண்டிலிருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒன்பதாம் இடத்திலே அமர்கின்ற சனி பகவான் அற்புதமான ஒரு மாற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுனராசிக்கு தரப்போகின்றார். இதுவரை நண்பன் என்று பழகி தவறான பாதையை நோக்கி நீங்க சென்ற உடலும் மனமும் இந்த காலகட்டத்தில் திரும்பி வரப்போகின்றது, நிம்மதி தரப்போகின்றது. தொழிலில் ஏனோ தானோ என்று நடத்திய தொழில கூட நல்ல முன்னேற்றம். மேற்கு வடமேற்கு திசையிலிருந்து நல்ல செய்தி வரும். புதிய தொழில் தொடங்குவோம், புதிய மனிதனுடைய அறிமுகம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக தொழிலை திறம்பட நடத்துகின்ற ஒரு வாய்ப்பு. அதே நேரத்தில் செவ்வாய் மட்டுமே சற்று சங்கடத்தை தருகின்றார் மிதுனராசியை பொறுத்தவரைக்கும். இந்த ஆண்டே சனி செவ்வாயினுடைய ஆதிக்கத்துக்குரிய ஆண்டாக இருப்பதனால சனி உதவி செய்கின்றாரே என்றெல்லாம் நாம் சந்தோஷப்படுகின்ற நேரத்தில் செவ்வாயிடம் சற்று கவனமா இருக்கணும். சின்ன சின்ன எரிச்சல், கோபம் அது ஒரு பிரிவை தந்துவிடும். கவனமா இருங்க, விட்டு கொடுத்து அனுசரித்து போவீர்களானால் மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் அற்புதம். இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில இழந்ததை கைவிட்டு போன அத்தனையும் திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல சுக்கிரன் சாதகமாக இருப்பதனால கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை உங்க வாழ்க்கையில ஓரடி மண் கூட சொந்தம் இல்லை என்று கலங்கிய உங்க வாழ்க்கையில அந்த இடம் தக்க வைத்துக் கொள்வதற்கான சூழ்நிலை. அதே நேரத்துல செவ்வாய் பொறுத்த வரைக்கும் பூமிகாரகன்னு சொல்லுவாங்க. ஒரு இடம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம், அது சம்பந்தமான இதுல கொஞ்சம் கவனமா இருங்க.
காரணம் என்ன, செவ்வாய் கவனமாக இருக்கணும். நம்ம திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம், ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடத்த ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுங்கள். அந்த இட சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சேரும். பூர்வீக சொத்துல நிலவி வந்த குழப்பங்கள் தீர்வதற்கான ஒரு நல்ல சுந்தரம். சகோதர சகோதரிகள் மத்தியில பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாள் இடித்துக்கிட்டே இருந்த அந்த வழக்கு முடிவு பெறுகிற ஒரு நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் காரணம். ஒரு குடும்பத்துல நீண்ட நாள், அதாவது வம்சவாரியா அந்த பிரச்சனைகளை தீர்வு தரக்கூடியவன் சனி ஒருவன் தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக, சிறந்த ஆண்டாகத்தான் Chozhi prasannam சொல்கின்ற சனி ஒருவர் சனி ஒருவர் மட்டுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை உங்களை காக்கக்கூடியவர். சனியோடு கூடிய சூரியன் பாருங்களேன், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது கிரக ரீதியா. ஆனாலும் கூட சனியும் சூரியனும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசிக்கு உங்களை ஒரு நல்ல ஒரு ஆண்டாக, நம்பிக்கை தரக்கூடிய ஆண்டாக, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் உங்களை வாழ்க்கையில மாற்றி தரப்போகின்றார். நீங்க செய்ய வேண்டியது என்ன, செவ்வாய் மட்டுமே பாதகமாக இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு தொழில் தொடங்குவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நெருங்கி பழகுவதோ கவனமா இருங்க. ஏன்னா நீங்க ஆதாயம் பெறுவதை விட உங்களை வைத்து ஆதாயம் பெறுவதற்கான சூழ்நிலையை அவர்கள் அமைத்துக் கொள்வார்கள். அதே நேரத்துல உறவினர்கள் மத்தியில சில கசப்பான அனுபவங்கள் வந்து போகும். கொஞ்சம் கவனமா நிதானமா இருப்பீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுனராசிக்கு ஒரு சிறப்பான ஆண்டு. இதுவரை திருமணம் கைகூடவில்லை, ஒரு நல்ல ஒரு குழந்தை செல்வம் கிடைக்கவில்லை என்றெல்லாம் கலங்கி உங்க வாழ்க்கையில நல்ல திருமண, குடும்பத்துல ஒரு நிம்மதிங்க. குடும்பத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பட்டமும் பதவியும் பொன் பொருள் சேர்க்கை இருந்தாலும் கூட இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அதற்குத்தான் சொன்ன கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் உங்களை பார்த்தா இதுவரை ஏதோ ஒரு வெறுப்புங்க, அது ஆண் பெண் யாராவது ஒரு வெறுப்பு, உங்களை கண்டாலே விலகி போகிற ஒரு நிலையெல்லாம் மாறி புதன் அருளால் அற்புதம் விளையக்கூடிய ஒரு மாற்றம், உங்க முகத்துல ஒரு பிரகாசம், உடல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றம், உடல் ரீதியாக இதுவரை வருத்திய நோய் படிப்படியாக குறைகிற ஒரு மாற்றத்தை எல்லாம் சூரியன் தரப்போகின்றார். நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதுமே நீங்க ஒரு எளிய பரிகாரம், எளிமையான ஒரு பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்ய கிருதயம் என்று சொல்லக்கூடிய சூரியனை பற்றிய அந்த பாடல்களை நீங்கள் படிக்கலாம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியும் லக்ஷ்மணனும் கலங்கி நின்ற போது அகத்தியரால் உபத உபதேசிக்கப்பட்டதே அந்த ஆதித்ய கிருதயம். எதுவும் இல்லைன்னா சிம்பிளா ஒன்று சொல்லித்தரேன், எளிமையாக சொல்லித்தரேன். விடியற்கால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நால நீங்க வெற்றிகரமாக ஆண்டாக மாற்ற வேண்டுமானால், இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால், கைவிட்ட பொருளை திரும்ப அடைய வேண்டுமானால் நீங்க விடியற்காலையில் எழுந்து விட வேண்டும். சூரியன் வருவதற்கு முன் எழுந்து உடலை தூய்மைப்படுத்திட்டு மனமாற நீங்க அவரை சூரியனை நீங்க சூரியன் வருகைக்கு நீங்கள் காத்திருப்பீர்களானால் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கும், வெற்றி வசப்படும். இதை நீங்க செய்துதான் பாருங்கள். எத்தனை பரிகாரங்கள் செய்து விட்டீர்கள், எத்தனை போராட்டங்களை சந்தித்து விட்டீர்கள்.
எத்தனை கதவுகளை தட்டி விட்டீர்கள், எத்தனை நதிகளில் நீராடி விட்டீர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் கதிரவனுடைய வழிபாடு, விடிய காலையில காத்திருங்கள். ஐயோ என்னை விட்டு என் கணவன் பிரிந்து விட்டாரே, ஐயோ என் மனைவி என்னை பிரிந்து விட்டாரே, உறவும் உதாசீனப்படுத்துகின்றது, இப்படியெல்லாம் எத்தனை பிரச்சனைகளை இல்லறத்தில் நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் பெற வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் கைக்கொள்ள வேண்டியது விடியற் காலையில். விடியற் காலையில் கதிரவன் வருகைக்காக காத்திருப்பீர்களானால் உங்களுக்காக வெற்றி காத்திருக்கும். விடிய எந்திரிச்சு கதிரவனை, சூரியனை மனமுருக எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் காலையில் கதிரவனை வழிபாடு செய்வீர்களானால் மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆண்டாக, சிறந்த ஆண்டாக தான் அமைய போகின்றது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சதவீதமான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிதுன ராசி. அதே நேரம் செவ்வாய் சற்று சங்கடத்தை தரக்கூடிய இருப்பதனாலும் பிரச்சனைகள் வந்து செல்வது இருப்பதனாலும் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்பதெல்லாம் வரலாம், கணவன் மனைவிக்குள்ள ஊழல் வருவதெல்லாம் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் அது பிரிந்து செல்கின்ற அளவுக்கு வந்துடக்கூடாது இல்லை, மனக்கசப்பு வந்துடக்கூடாது இல்லை. அந்த வகையில பார்க்கும் பொழுது கணவன் மனைவி உறவு மேம்பட வேண்டுமானால், அவங்க கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாற வேண்டுமானால், அரசு சார்ந்த ஆதாயம் பெற வேண்டுமானால், அரசு சார்ந்த வேலை கிடைக்க வேண்டுமானால், அதிகாரம் படைத்த நீதித்துறை, காவல்துறை, அரசியல் அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால் நீங்கள் சென்று நிற்க வேண்டிய இடம் திருத்தணி முருகன் தான். நான் திரும்ப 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 சொல்வது என்னவென்றால், மிதுன ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு முறை இருமுறை திருத்தணி முருகனை படி தரிசனம்னு சொல்லுவாங்க. படிப்படியாக ஏறி அந்த முருகன் தரிசனமும், அதே நேரத்துல சனியினுடைய பங்கு உங்களுக்கு அதிகங்க. காரணம் என்ன, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சனி இருப்பதனால நீங்கள் வந்து பாதசனீஸ்வரர் ஆலயம், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அவர் பாதம் பணிந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்கள். ஆனால் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல தன் துணைவியார் தன்னுடைய மனைவி நீலாதேவியோடு அமர்ந்திருக்கின்றார். பிரச்சனைகள் இல்லறத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்திலே மங்கள சனீஸ்வரனாக இருக்கின்றார். அவருடைய வழிபாடு செய்வது மிதுனராசிக்கு ஒரு சிறப்பு.